ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யட்ச சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேனனிய சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர சரணாலய சங்கர சரண்புகு சங்கர ஹூஸ்டன் சங்கர மனநிறைவு சங்கரா என்று எல்லாருடைய திருவடிகளையும் சேவித்து காஞ்சி மகான் தொடரில் அன்பர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு அமெரிக்காவில் அனுஷ பூஜை. என்னங்க அமெரிக்காவில் அனுஷ பூஜை? நீங்க ஒரு தாயார் தன் குழந்தைய, டே இந்த வாரம் சிவராத்திரி வருது, போய் சுவாமி கோவில, ஆ உனக்கு இதே வேலை மாங்கிறோம். சில பொம்மநாட்டி குழந்தையில தாயார் சொல்கிறா, இந்த வாரம் நவராத்திரி வருது, பட்டுப்பாவாடை சட்டை போட்டுக்கணும், ஜிமிக்கி போட்டுக்கணும், பாரம்பரியமாக இருக்கணும். ஆமாம், உனக்கு வேறு வேலை இல்லை. டே விநாயகர் சதுர்த்தி வருது, நாளைக்கு நீ தான் விநாயகர் வாங்கிட்டு வரணும், அப்பா வெளியூர் போகிறார், விநாயகர் பூஜை நீ ஆரம்பிச்சிட்டியா இப்பயே நொய் நொய்னு. விஷயத்தை தொடர்ச்சியாக அல்லது செய்கின்ற பணியிலிருந்து மாறுபட்டு செய்ய சொன்னால் எல்லோருடைய இதயமும் கனக்கிறது, வலிக்கிறது. நாம் வாழக்கூடிய பூமியில். ஆனால் இறை வழிபாட்டில் இன்றைக்கு நாடு முழுக்க காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய அனுஷ அந்த நல்ல நாளை மாதந்தோறும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஓரிக்கையில போய் பார்த்தெல்லாம் பாலும் தேனும் பஞ்சகவியமும் அபிஷேகம் நடந்து, ஆராதனை நடந்து, தூபதீபம் நடந்து, சுவாமி அப்படியே அந்த திருக்கோவிலை சுற்றி தோளில் வச்சுட்டு ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரன்னு திருப்பல்லாக்கு வர்ற மாதிரி வரும். ஸ்ரீமடத்தில் போய் பார்த்தீங்கன்னா அனுஷ பூஜை அமக்களமாக நடக்கும். தேனம்பாக்கம் அப்படி எழில் கொஞ்சம். இது மாதிரி பல வேத பாடசாலைகள் ஒவ்வொரு kanchi மடத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்து மட்டிலையும் நடக்கிறது. ஏன்னா இதெல்லாம் சாஸ்திரம், சம்பிரதாயம், இயல்பு, இயற்கை. ஆனால் கடல் கடந்த தேசம், குளிர் பிரதேசம். அந்த தம்பதிகள் பெயரை பதிவிடுவதற்கு நான் பெருமை கொள்கின்றேன், கர்வப்படுகின்றேன். உடம்புகளில் மயிர்கூச்சல். அவர் பேரு ரகு கணேஷ்னு பேரு. கணேஷ் ரகுன்னு சில பேர் சொல்லுவா, சில பேர் ரகு கணேஷ்னு கூப்பிடுவா. ரொம்ப தமிழ் அன்பர், பாரம்பரிய பண்பாடு மிக்கவர். அவ துணைவியார் பேரு ஸ்ரீமதினு பேரு.
ஒரு இளையான்குடி மாறநாயனார் மாதிரி அப்படி ஒரு அன்பொத்த தம்பதியர். ஒவ்வொரு மாதமும் அனுஷ பூஜையை அமெரிக்க பந்தில் இருக்கக்கூடிய ஹூஸ்டன் மாநகரத்தில் தங்களுடைய இல்லத்தில் செய்கிறார்கள். வேத விற்பன்னர்கள் உண்டா? உண்டு. வேதகோஷம் உண்டா? உண்டு. கூட்டு வழிபாடு உண்டா? உண்டு. பிரசாதம் உண்டா? ரொம்ப டாப்பு. தளவாழை இலை உண்டா? என்ன சார், அமெரிக்காவில் உண்டு. அறுசுவை உணவு உண்டு. கிட்டத்தட்ட மூன்று மூன்றரை மணி நேரம் பூஜை செய்து நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒன்று திரண்டு அன்னதானம் உண்டு பல்வேறு அதிசயங்களை, அற்புதங்களை, ஆனந்தங்களை கண்கூடாக அணிவிக்கக்கூடிய அனுஷ பூஜையாக அமெரிக்க ஹூஸ்டன் ரகு கணேஷ் கணேஷ் ரகு இல்லத்தில் நடைபெறுகின்றது. காரணம் என்ன? அவர் சொன்னதான், சத்திய புருஷர் சார். அவர் கைமேல் பலன் கொடுக்கக்கூடியவர். அவர் அதிசயங்கள் அற்புதங்களை செய்யக்கூடிய செப்பட்டி வித்தைக்காரர் அல்ல. மனம் உருகி அவரிடத்தில் கண்ணீரால் அபிஷேகம் செய்தால் கருணை கடல் கருணாமூர்த்தி கைமேல் காரியத்தை ஜெயமாக்கி காட்டுவார். அவர் அப்படி இப்படி இல்லை, சிக்கனை பிடிச்சுக்கணுங்கிறார். மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அந்த அவ இல்லத்துக்கு டிரைவ் பண்ணி வந்துட்டு போறாங்க அதர் ஸ்டேட்லேருந்து. குழந்தைங்க, பெரியவர், இங்கேருந்து போய் அங்க நட்புக்காக போறவங்க, இப்படி பலரும் ஒன்று திரள்றாங்க அந்த பூஜையில. இன்னும் சொல்ல போனா இங்கே செய்வதற்கு நிகராகங்கிறத விட ஒரு படி கூட, யாராவது கோச்சிருந்தாலும் பரவாயில்ல, அவ்வளோ நேர்த்தியோட பண்றாங்க. அதை ஒரு வாழ்வியல் தவமா செய்யறாங்க, பிறருடைய நன்மைக்காக செய்யறாங்க. யார் செய்யறோங்கிறத தன்னைய ப்ரொஜெக்ட் பண்ணிக்கல, எல்லாருமா சேர்ந்து அந்த இறை வழிபாட்டை ஒரு வேள்வியாக செல்கின்றார்கள். அந்த ஞான வேள்வியில் ஒவ்வொரு மனிதர்களும் அந்த இல்லத்தில் வரக்கூடியவர்கள், அன்பர்கள், உறவினர்கள், நண்பர்கள் கரைத்து கொண்டு அனுஷ குடும்பமாக, மகா பெரியவர் குடும்பமாக ஹூஸ்டனில் வாழ்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய பேர் இல்லையா? இது எவ்வளவு நம்முடைய மதம் கடந்த மனிதநேயம் இல்லையா? பாரம்பரியத்தை பண்பாட்டை பறைசாற்றுவதில்லையா? அவர்களை ஆனந்த கோடி நமஸ்காரங்கள் செய்யலாம், ஆயிரம் முறை அவர்களை போற்றி போற்றி கும்பிடலாம். ஏன்னா இந்த மாதிரி மனிதர்கள் இருக்கிறாங்கன்னு வெளி உலகத்திற்கு படம் பிடித்து காட்டுவதுதான் இந்த காஞ்சி மகானுடைய நோக்கம், கொள்கை. புது பெரியவா பாலப்பெரிவா மடத்து மேல ரொம்ப ஈடுபாடு இவங்களுக்கெல்லாம். அங்க விரைவில் ஒரு திருக்கோயிலையே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. எப்படி நியூ ஜெர்சியில கற்கோவில் இருக்கோ அந்த மாதிரி ஸ்ரீமடம் மாதிரி எல்லாம் வச்சு கோசாலைகள் வச்சு நிறைய பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதே ஹூஸ்டன் மாநகரத்துல பிரம்மாண்ட மீனாட்சி கோவில் இருக்கு. அதை பத்தி ஒரு நாள் நம்ம பார்ப்போம். ஆனால் நான் என்ன சொல்றேன் அப்படின்னு கேட்டா, இந்த அனுஷ பூஜை நடத்துகின்றவர்களுடைய ஒட்டுமொத்தருடைய நோக்கம் என்னன்னா, எல்லாருடைய இல்லத்திலும் நல்லது நடக்கணும். பிறருக்காக அந்த வழிபாடுங்கிறது தான் தான் குடும்பம் தான் பிள்ளைகள் எப்படின்னு கேட்கறதை நிறுத்திட்டு பிறருக்காக கூட்டு வழிபாடு செய்வது, அன்னபோஜனம் செய்வது, வேதகோஷங்களை முழக்கச் செய்வது, விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்வது, சிவபுராணம் சொல்வது, எல்லாருமா சேர்ந்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர சொல்றது. எதுவுமே தெரியலையா, ரெண்டு பூவையும் புஷ்பத்தையும் எடுத்து அவருடைய பாதார விந்தங்கள்ல போட்டு காதலாகி கண்ணீர் மல்கி கசிந்துருகி அவர் பாதத்தை சிக்குன்னு பற்றிக்கிட்டாலே கை மேல பலன் கிடைக்குங்கிறாங்க. அப்படி கடல் கடந்து ஒரு அமெரிக்க மண்ணில் அனுஷ பூஜையை மாதந்தோறும் ஒரு வேள்வியாக நடத்தக்கூடிய அந்த குடும்பத்தாருக்கும் அனுஷ பூஜையினுடைய உறுப்பினர் பெருமக்களுக்கும் சங்கரா தொலைக்காட்சியும் தமிழ் சமுதாயமும் ஆனந்த கண்ணீரால் ஆயிரம் கோடி நன்றிகளை சொல்கிறது. உங்கள் பணி தொடரட்டும், பெரியவருடைய மேன்மை சிறக்கட்டும். நன்றி.